இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 20ஆம் திருவசனம். நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பொதுவாகவே ஸ்கூலில், கல்லூரியில், நாம் வேலை செய்யும் இடங்களில் பிரேக் கொடுக்கின்றார்கள். 2 முறை 15 நிமிட பிரேக் மார்னிங்கும் ஈவினிங்கும் தருகிறார்கள். At least 30 minutes to 1 hour lunch பிரேக்கும் உண்டு. ஏன் இந்த பிரேக்கெல்லாம் நமக்கு தரப்படுகின்றது? தொடர்ந்து படித்துக்கொண்டோ அல்லது எழுதிக்கொண்டோ இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, கண்டினியூஸாக கம்ப்யூட்டரை பார்த்து கொண்டே வேலை செய்து கொண்டே இருக்கவும் முடியாது. 9 o'clock வேலை ஆரம்பித்தால் 11 o'clock ஒரு டீ காஃபி பிரேக் நமக்கு தேவைப்படுகின்றது. டீ காஃபி குடிக்கின்றோமோ இல்லையோ, ஜஸ்ட் ஒரு வாக் சென்றுவிட்டு வருவோம், சின்ன அரட்டை ஃப்ரெண்ட்ஸோடு. இது நமக்கு புத்துணர்ச்சி தருகின்றது. இந்த 10 நிமிட பிரேக் தான் தூக்கம் வருவது போல் இருந்த நமக்கு, டயர்டு ஆனது போல் இருந்த நமக்கு, மங்கலாக இருந்த நம் கண்களுக்கு உடலுக்கு தெம்பு தருகின்றது. பிரேக் முடிந்து திரும்ப சீட்டில் சென்று அமரும்போது திரும்பவும் மறுபடியும் சீராக பலத்தோடு அடுத்த 2 மணி நேரம் 1-1.5 மணி வரை வேலை பார்க்க வலிமை நமக்கு கிடைக்கின்றது. எனவே இந்த இடைவேளை மனிதனின் வேலை செய்யும் திறன், ஞாபக சக்தி மற்றும் சோர்வை சரி செய்ய பெரிதும் உதவுகின்றது என்று ஆராய்ச்சியாளர்களும் கூறுகின்றனர். இப்படி மங்கலாக இருக்கின்ற நம் வாழ்விற்கு இயேசு என்ன சொல்ல வருகின்றார் என்பதைதான் இன்றைய வசனம் கூறுகின்றது. கேட்போமா? நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார்.
நெறிந்த நாணல் என்றால் சதுப்பு நிலங்களில் வளரும் தாவரம்தான் நாணல். அதுபோல நீங்களும் இன்று நெறிந்து போகின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் உங்களை இயேசு அந்த நாணலை போல் முறித்து போட மாட்டார். உங்களுக்கு உயிர் தந்து, பலன் தந்து, சத்துவம் தந்து உங்கள் பிரச்சனைகளை சரி செய்து திரும்பவும் மகிழச் செய்வார். அதுபோல புகையும் திரியை அணையார் என்று கூறுகிறார். விளக்கு எப்போது புகையும்? எண்ணெய் தீர்ந்து போன நிலையில் திரியில் இருந்து ஒளி மங்கி புகை வரும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஏமாற்றங்களால், தோல்விகளால் உங்கள் மனம் இன்று மங்கி எரிகின்ற திரி போல அணையும் நிலையில் புகையோடு காணப்படலாம், இருக்கலாம். அதை அவர் அணைத்து போட மாட்டார். இவன் சோர்ந்து போய் இருக்கின்றான், எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றான், திட்டிக் கொண்டும் அழுது கொண்டும் தான் இருக்கின்றான், ஜெபிப்பதில்லை, திருப்பலிக்கு வருவதில்லை, ஜெபமாலை சொல்வதில்லை, எதுவுமே செய்வதில்லை, நன்மைகளும் உதவிகளும் கூட மற்றவர்களுக்கு செய்வதில்லை. இவன் வாழ்க்கை திரியும் அணைந்து போக வேண்டிய நிலையில் இருக்கின்றது. சரி, அதை அணைத்து போடு விடுகின்றேன் என்று இயேசு சொல்வாரா என்ன? சொல்ல மாட்டார். மாறாக அந்த அணைகின்ற புகையும் நிலையில் இருக்கின்ற உங்கள் வாழ்வில் எண்ணெய் ஊற்றி தூண்டி எடுத்து மறுபடியும் பிரகாசமாக எரிய செய்வார். எனவே கவலையுடன் இருக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவன் இயேசு ஒளி ஏற்றும் காலம் வந்துவிட்டது. உங்கள் புகை மண்டலம் எல்லாம் விலகி போகும் காலம் வந்துவிட்டது. தெம்புடன் சந்தோஷமாய் இன்றைய நாளை துவங்குங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, பாவத்தில் ஈடுபட்டு நெறிந்து போகின்ற நாணல் போல் இருக்கின்ற எங்களை முறித்து போடாமல் காப்பதற்காக நன்றி அப்பா. மங்கி எரிகின்ற திரியைப் போல உள்ள என் ஆத்துமாவிற்கு உம்முடைய வசனம் என்ற எண்ணெயை ஊற்றி காத்து கை தூக்கி எடுப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம்.
எங்களை பலப்படுத்தி எங்கள் மன்றாட்டுகளையும் தேவைகளையும் சந்தித்து பதில் தந்து எங்களை நடத்தும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.